கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசு வெறும் வாக்குறுதிகளை மட்டுமே அள்ளி வீசவில்லை, நல்லதொரு நிர்வாகத்தை வழங்கி வருகிறது. கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்து 2 ஆண்டுகள் முடிவடையும் இந்நேரத்தில் அவர்களது ஆறாவது வாக்குறுதி நிறைவேற்றப்பட உள்ளது. ஏற்கெனவே ஐந்து வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ள நிலையில் எங்கள் ஆறாவது வாக்குறுதியான இதுவரை அவர்கள் நிலத்தில் வாழ்ந்து வந்தும் அதை தங்களது என உரிமை கோர முடியாத நிலையில் வாழ்ந்து வந்த எஸ்சி, எஸ்டி, பிற பின்தங்கிய மக்கள் நிலம், சொத்து இப்போது அதிகாரப்பூர்வமாக அவர்களுடையது என அறிவிக்கப்படுகிறது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் நில மாற்றங்கள் டிஜிட்டலைஸ் செய்யப்பட வேண்டும், அவை வெளிப்படையாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். அப்போதுதான் எதிர்காலத்தில் கூட இதை உரிமை கொள்ள வரும். வேறு யாருடனாவது இது தங்களுக்கு சொந்தமானதுதான் என்று நிரூபிக்க இவர்கள் போராட வேண்டிய தேவையில்லாமல் போகும். இன்னும் 6 மாதங்களில் கூடுதலாக மேலும் 5000 பேருக்கு அவர்கள் பல ஆண்டுகாலமாக காத்திருந்த உரிமை கிடைத்துவிடும். இது சிறந்த நிர்வாகம் என்பதை விட சமூக நீதி வழங்கப்படுவதாகவே தோன்றுகிறது. கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசு வெறும் வாக்குறுதிகளை மட்டுமே அள்ளி வீசவில்லை, அவற்றை நிறைவேற்றவும் செய்கிறது. மாதம் 2000 ரூபாய் 1 கோடி பெண்களுக்கு போய்ச் சேருகிறது. அதேபோல 200 யூனிட் மின்சாரம் கோடிக்கணக்கான வீடுகளுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. 10 கிலோ உணவு தானியம் 4 கோடி மக்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. 500 கோடிக்கும் அதிகமான இலவச பஸ் சவாரி பெண்களுக்கு கிடைக்கிறது. 3 லட்சம் இளைஞர்களுக்கு ஆதரவு தொகையாக மாதம் 3000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இதுதான் அனைவரையும் உள்ளடக்கிய நிர்வாகம், முன்னேற்றம் காணும் புது கர்நாடகா.